அவர் வந்து ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் கொடுத்த ஒரே படம் மதகஜராஜா. இன்னைக்கும் எப்பவுமே மத்தியானம் ஒரு பவர் நேப் எடுப்பாரு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பவர் நேப் எடுக்கிறேன்னு படுத்தாரு. நானும் உள்ள வரேன், பார்க்குறேன். 5 நிமிஷத்துக்கு ஏதோ ஒரு கால் இருக்கும். அப்புறம் புரண்டு படுக்கிறாரு. அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து கண்ணை திறந்து யோசிக்கிறாரு. நான் இன்னைக்கு கேட்டுட்டேன், ஏங்க இப்படி இருக்கீங்க? I think இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கும் போது, அந்த ஷூட் நடக்கும்போது, ஒவ்வொரு ஷூட்டுக்கு நாங்கள் போனோம். ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடக்கும்போது போனோம். அப்புறம் பொள்ளாச்சி கூட வந்தோம். அப்புறம் அந்த கிளைமேக்ஸ், விஷாலுடைய that eight pack fight he and Sonu Sood sir சொன்னார்ல, எல்லா லேடிஸ் வந்து Sonu Sood and Vishal bare body, we were part of that group. So எல்லாரும் போனோம். ஆனால் the kind of hard work இந்த படத்தில் எல்லாரும் behind the screen, in front of the screen, அது அந்த நேரத்தில் அது கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்காத பட்சத்தில் அஃப்கோர்ஸ் ரொம்ப ஃபீலிங் இருந்தது, ஐயோ. இந்த படம் வந்து என்ன அந்த டோட்டல் மாஸ் என்டர்டெய்னர் சொல்றோம்ல, அதுதான் மாஸ் என்டர்டெய்னர் இந்த படம். ஒரு நிமிஷம் கூட நீங்க வந்து கொஞ்சம் ரிலாக்ஸா பின்னாடி போக முடியாது. You'll be on the edge of the seat. Thrills இருக்கட்டும், காமெடி இருக்கட்டும், பெர்ஃபார்மன்சஸ் இருக்கட்டும், எல்லாமே. ஸோ அஃப்கோர்ஸ் அந்த ஒரு சின்ன ஃபீல் இருந்தது. ரிலீஸ் ஆகும்போது சொன்னாங்க, அப்புறம் இல்லை, அந்த மாதிரி ஒரு. பட் I think எது நடந்தாலும் நன்மைக்கு சொல்லுவாங்க. இந்த படம் இந்த சீசன்ல மக்களுக்கு வந்து ஒரு பொங்கல் ஃபீஸ்டா கொடுக்கறதுக்கு வந்திருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு that finally the film is coming to the theatre. And Vishi first எனக்கு தான் ஃப்ரெண்டு.
ஆமா, சொன்னாரு, சொன்னாரு.
ஸோ அவருக்கு வந்து புரியவே இல்லை, நீயும் விஷி சேர்ந்து எந்த படமும் பண்ணதே கிடையாது, நீயும் விஷி ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, அப்புறம் எப்படி? And நானும் விஷி எப்படி, என்னடா என்னடா பண்ற, எங்க இருக்க, அப்படிதான் பேசுவோம். ஸோ இவருக்கு புரியல. நான் தான் சொன்னேன், நீங்க ஒரு ஒரு படம் விஷி கூட பண்ணீங்கன்னா அப்புறம் லைஃப்ல உங்க ஃப்ரெண்ட் ஆயிடுவாரு. ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் விஷி. ஸோ என்ன சொல்றது, அந்த பேசினாலும் மனசுல இருந்து வரும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா யாருன்னா விஷி சொல்வேன். நாளைக்கு யாராவது "டேய் விஷி, நீ எனக்காக இந்த மலையில இந்த குதி" சொன்னாக்கா திரும்பி ஏன் கூட கேட்க மாட்டாரு. அவன் குதிக்க சொன்னா என் ஃப்ரெண்டு நான் குதிச்சிருந்தா குதிச்சிருவாரு. அந்த மாதிரி ஒரு ஆள் விஷி.
ஒரு ஆள் தான்.
ஸோ அதனால தான். அண்ட் அதுக்கப்புறம் தலைகீழ மாறிடுச்சு. இந்த படம் பண்ணாங்க, ஆம்பளை பண்ணாங்க, பார்த்தா நான் நடுவுல கட்டு. அந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி வந்து ஸ்ட்ரெயிட் லைன் லவ் ஸ்டோரி ஆயிடுச்சு. நடுவுல அந்த முக்கோணம் நான் காணோம். இவங்க ரெண்டு பேரும் தான் டெய்லி லவ் லவ் லவர்ஸ் மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. நான் தான் கேட்டேன், என்ன நான் தான் ஃப்ரெண்ட் தான் உனக்கு, நீ அப்புறம் அவர் தான் ஃப்ரெண்ட் இப்போ. ஸோ அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. But I'm so glad that Sundar sir and Vishi could become friends. And இந்த படம், like I said, one of my favourite of Sundar sir's films. நாங்கள் வந்து Yeah, and Vishi பார்க்கும்போது எப்போவுமே சொல்லுவேன், அந்த எப்போவுமே எல்லா க்ரோயிங் அப் கேர்ள்ஸ்க்கு tall, dark and handsome hero அது விஷி.
எந்த
ஸோ I think and நீங்கள் உண்மையிலே படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், த வே நீங்கள் பார்த்தீங்க, த வே he dance, அவருடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ், அவருடைய comedy timing, and Santhanam is out of the world. இந்த படத்தில் அவருடைய ஒன் லைனர்ஸ் இருக்கு, அவுட் ஆஃப் the world. அதே மாதிரி of course both the glam girls and Manobala sir, Manivannan sir, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் இந்த நேரத்தில். படம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ மணிவண்ணன் சார் இல்லை, மனோபாலா சார் இல்லை. பட் I am sure that இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். And though I'm not part of the film, நான் வந்து இந்த படம் பொறுத்த வரைக்கும் I feel that I'm so strongly connected with this movie. And thank you to Kiran and Anand sir for finally bringing the film to the limelight. And எல்லாரும் சொன்ன மாதிரி தமிழ் சினிமாவுக்கு உங்களை மாதிரி ஒரு தயாரிப்பாளர்கள் தேவை. We need you. Please come back with giving many, many more rocking films.
Definitely. Thank you so much. On that note, thank you so much for joining us. And definitely ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சிருக்கு மதகஜ ராஜாக்கு. இதே மாதிரி இது வந்து ஒரு வெற்றி விழாவாகவும் இது கூடிய சீக்கிரம் மாறணும்னு நம்ம மனசார வேண்டிப்போம்.
Thank you.
சூப்பரா ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கீங்க. சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்லுவோம், அவ்வளோ நல்லா இருக்கு.
இல்லை, அவர் என்ன சொன்னாரோ நான் செஞ்சேன், அவ்வளோதான்.
ஆஹா, அவர் என்ன சொன்னாரு செய்யல, அதுக்கு மீறி அவர் பண்ணுவாரு.
பண்ணுவாரு.
ஆக்ஷன்ல வந்துட்டாக்க யார் பேச்சும் கேட்க மாட்டாரு.
இல்லை இல்லை, இது சொல்றது ஈஸி, செய்யறது கஷ்டம். இந்த ஆக்ஷன், இந்த டான்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து out of the world. So அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக சம்திங். அது எங்களுக்கு அந்த படம் பண்ணும்போது பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துச்சு.
ஆமாம், அது எடுக்கும்போதே வந்து இது கன்ஃபார்ம் ஹிட்டு அப்படின்னு.
அப்படிங்கிற
ஏன்னா ராஜா வந்து கொடுத்த சாங்ஸ் வந்து ஒரு சாங் யூஸ்வலாக ஒரு மியூசிக் டைரக்டர் கொடுப்பாங்க, மீதி சாங்லாம் சுமாராக இருக்கும். பட் எல்லா சாங்கும் சூப்பராக கொடுத்தாப்புல.
அது உங்க படம் தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல்.
அதை ஆமாம், வெடிலையும் எனக்காக பண்ணுவாப்புல.
வெடிலையும் அப்படிதான் பண்ணாருல்ல அந்த இப்படி மழை இழுத்தா அந்த பாட்டு வந்து எங்க வீட்டுல பேண்ட் தெரியுமா சார்? ஆமா ஆமா, ஏன்னா அந்த பாட்டை போட்டு போட்டு நம்ம விளையாடுறது, குளிக்கிறது எல்லாம்.
அப்படியா?
ஏய், இந்த ஒரு பாட்டை ஏன் கேட்டு சாவடி? இந்த வீட்டுல இருந்து நான் துபாய்க்கு ஷோக்கு ஒன்று போனேன். அப்போ வந்து ஒரு வீட்டுல நாங்க எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்டும் தங்கினோம். அப்போ கூட இருந்த ஆர்டிஸ்ட்லாம் வந்து கதவு தட்டினாங்க மூணாவது நாள். இல்ல என்னாச்சு இந்த ஒரு பாட்டே கேட்டுட்டு இருக்கீங்களே, என்ன பண்ணி? இல்ல நான் குளிச்சிருக்கேன். குளிக்குமே எதுக்கு இந்த பாட்டு? இல்ல அப்படி கிடையாது, நான் ஜஸ்ட் அந்த பாட்டை ரிப்பீட்ல கேட்டுருக்கேன், அவ்வளவுதான்.
இல்ல, இப்ப எங்க வீட்டுல நான் வந்து விஷால் பாடின பாட்டு my dear lover நான் பேன் பண்ண போறேன்.
ஆஹா
ஏன்னா வண்டியில உட்காந்து அந்த பாட்டு, ஃபோன் பார்த்தா அந்த பாட்டு, எங்க அந்த ஃபுல் வால்யூம்ல இவருடைய பாட்டு my dear லவ்வர் நான் பாடிட்டு இருக்காரு.
ஏங்க, லதா மங்கேஷ்கருக்கு அப்புறம் விஷாலுங்க.
விஷால் மங்கேஷ்கர்னு நம்ம பேரை மாத்திரம். ஓகே, ஆ.
ஆக்சுவலாக இவர் விஜய் கம்போஸ் பண்ணும்போது ஜாலியாக இருக்கும். நாங்கள் மூணு பேர், அவங்க ஒரு பயங்கர ஃப்ரெண்ட்ஸு. இப்போ சப நாகரிகத்துக்காக வாங்க போக பேசிட்டாங்க.
பேசிக்கிறாங்க.
வா போ வாடா போடா ஃப்ரெண்ட்ஸ் போத். சரி சமயம் சூப்பராக விஜய் டியூன் போட்டோன்னு இவர் என்ன சொல்லு, சார் சார் சீக்கிரம் பிடிச்சிட்டு விட்டா வேற எங்கேயும் போயிடுவாங்க, இந்த டியூன் நல்லா இருக்கு.
இல்லை, ஆனால் இவங்க உண்மையிலே இது கண்டிப்பாக இவன் சொதப்புவான்.
ஆ. ஆ, அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாட்டை கொடுத்தாங்க.
இல்லை, அந்த சொதப்புறது தான் வேணும் அந்த சாங்.
ஆனா அந்த அவங்க நம்பின அந்த நம்பிக்கைக்கு ஒரு பாத்திரமா நீங்க கண்டிப்பா அதை இவ்வளவு அழகா பாடி கொடுத்துருக்கீங்க பாருங்க, அவங்க ஏத்த மாதிரி.
அதில் வந்து நான் வந்து ராஜாவை கேட்பேன், இந்த ஆலாப்பனை பண்ணிடலாமா? ராஜா வந்து கேட்பாப்புல, ஆ பண்ணிடலாம். அதான் இல்லை, ஆ ஆ
ஃபீலிங்ஸோட பாடிருக்கீங்க அது.
ஆமா,
ஆ.
மனப்பாடமா வச்சிருக்காரு. ஒரிஜினலா ஒரு சிங்கர் நினைச்சு அவர் ஆள் மனசுக்குள்ள போய் யாரோ அவரை நம்ப வச்சிருக்காங்க. அது நீங்க தான் இருக்கணும்.
இல்லை, நான் சீரியஸ் ஆகிட்டேன் இப்போ.
ஆமாமா,
இனி எந்த ஃபங்க்ஷன் போனாலும் விஷஸ் பாடுறது கன்ஃபார்ம்.
இதை ஒரு ரெண்டு பேரும் நான் பாடிட்டு போவா அந்த மாதிரி.
இல்லை, உண்மையிலேயே சொல்கிறேன், படம் ரிலீஸ்க்கு அப்புறம் 100% அந்த சாங் வந்து definitely it be a super hit.
Super hit. Okay.
Not because I sang it, the way picturisation பண்ணது,
எல்லாருமே
அந்த எனர்ஜி வந்து தெரில எனக்கு 10 இயர்ஸ் பேக் எப்படி அந்த எனர்ஜி வந்ததுன்னு.
எல்லா சாங்கும் பார்த்தீங்களா அந்த பொள்ளாச்சி மாதிரியே இருந்துச்சு. பொள்ளாச்சியில் நாலு பொம்மை ஆறு பொம்மை மாதிரி நிற்க வச்சு கம்போசிஷன் அண்ட் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சுந்தர் சார் வந்து பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
டெஃபினட்டா.
ஸோ thanks to ரிச்சர்டில் இப்போவும் வந்து திருப்பி ஒரு கலர் கரெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிற workmanship. Thank you sir, எல்லாருக்கும் நன்றிகள்.
That's so nice.
Thank you.
Okay, so entire team, thank you so much and all the very best.
Thank you, thank you, thank you,
உங்களுக்கு இந்த பொங்கல் உங்களோட பொங்கலா மாறணும்னு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
thank you, thank you.
So before we move off,
Sorry, அந்த இது ஆடியோ இது சம்திங் ரிலீஸ் பண்ணுறாங்க, ப்ளீஸ்.
yes, ஒரு சின்ன அன்வெயிலிங் இருக்கு. அதுக்காக let's welcome
Kiran sir,
Mr. Akkineni Manohar Prasad, Gemini Film Circuit.
Ramesh sir.
அவர் இன்னைக்கு இந்த இவெண்ட்டுக்கு வர முடியல, பட் அவர் சார்பாக Gemini Kiran sir and Akkineni Anand Prasad sir இங்க இருக்காங்க. அண்ட் ரிச்சர்ட் சார் ப்ளீஸ் வாங்க, வாங்க சார், ஸ்ரீதர் சார் வாங்க.